அடுத்ததாக அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த இதுவும் வட்டி தொடர்புடைய ஒரு கேள்விதான். இன்றைக்கு வந்து பத்தைக்கு வீடு எடுக்கிறாங்க. பத்தைக்கு இலங்கையை பொறுத்த மட்டும் குறிப்பாக கொழும்பு போன்ற பகுதிகளில் அதிகமாக இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க, பத்தைக்கு வீடு எடுக்கிறது. அப்படி இல்லாட்டி இந்தியா போன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒத்தின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒத்திக்கு வீடு எடுக்கிறது அல்லது லீசிங் லீசிங்க்கு வீடு எடுக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவாங்க. இதில் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், பத்தைக்கு வீடு எடுக்கிறது, அந்த லீசிங் ஒத்தி முறையில் வீடு எடுக்கிறது வந்து மார்க் அடிப்படையில் கூடுமா, இது வந்து வட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பத்தைக்கு வீடு எடுப்பதும் வந்து தெளிவான வட்டி தான். பத்தைக்கு வீடு எடுக்கிறதுனா என்ன? இது கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு பகுதிகளில் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து வாடகை அதிகமாக இருக்கிறதுனால இந்த பத்தன்ற மெத்தடை, இந்த ஒத்தி அல்லது லீசிங்கன்ற மெத்தடை வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பயன்படுத்துகிறாங்க. அது என்ன பத்தன்னு சொன்னால் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டுக்கு நீங்கள் சும்மா நார்மலாக வாடகை கொடுத்து கூலிக்கு வீட்டு வீட்டில் இருக்கிறோம்னு சொல்லுவோமா இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் கூலிக்கு வீட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் உதாரணமாக அந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா கூலி கொடுக்க வேண்டி வரும், அல்லது ஒரு அறுபதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா கூலி கொடுக்க வேண்டி வரும். ஒரு கீமணி ஒன்று எடுப்பாங்க. ஒரு வீட்டுக்கு நீங்கள் நார்மலாக உள்ள செட்டப் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு வீடு வாடகைக்கு வாங்குறீங்கன்னு சொன்னால், கூலிக்கு போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் வந்து மந்த்லி வாடகை கட்டணும்னு வைங்களே, என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு கீமணி ஒன்று ஓனர்ஸ் எடுத்து வச்சுக்கொள்வாங்க. ஒரு ஒரு வருஷத்தினுடைய வாடகையை வந்து எங்களுக்கு முன்கூட்டியே தந்துடுங்க, அல்லது ஆறு மாதத்தினுடைய வாடகையை முன்கூட்டியே தந்துடுங்க, நீங்கள் திரும்பி போகும்போது அந்த காசை நாங்கள் தந்துடுவோம். அது வந்து ஒரு சேஃப்டிக்காக வேண்டி. வீட்டை வந்து என்ன சரி டேமேஜ் பண்ணேன்னு சொன்னால் இந்த கீமணியில இருந்து, இந்த காசுல இருந்து அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நீங்கள் வீட்டை விட்டு போகும்போது அதை கணக்கு பார்த்து டேமேஜஸை வந்து இதிலிருந்து என்ன செய்வாங்க, பேலன்ஸ் பண்ணி கொள்வாங்க, கழிச்சு கொள்வாங்க. இது வந்து என்ன செய்வாங்க, நார்மலாக வாடகைக்கு இருக்கக்கூடிய வீட்டு மெத்தடில் இது நடக்கும். ஒரு கீமணி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா மாதம் மாதம் அந்த வீட்டுக்குரிய கூலியாக ஐம்பதாயிரம் ரூபா கட்டி வருவாங்க. உதாரணத்துக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமோ முப்பதாயிரமோ ஏதோ ஒரு தொகையை வந்து என்ன செய்வாங்க, கட்டி வருவாங்க. இது வந்து கூலிக்கு வாடகைக்கு இருக்கிறேன்னு சொல்லி சொல்லுவோம். இது மார்க் அடிப்படையில் தவறு கிடையாது. இது வந்து தாராளமாக என்ன செய்யலாம், செஞ்சுட்டு போயிடலாம். பத்தன்ற மெத்தட் என்னன்னு சொன்னால், இப்போ அதே வீடு ஐம்பதாயிரம் ரூபா கூலி கொடுக்க பொறுமதியான வீடாக இருக்கும். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், கீ மணி வந்து நம்ம ஒரு வருஷத்துக்குடைய வாடகைன்னு சொல்லி ஒரு அமௌண்ட் எடுக்கிறதா சொன்னோமா இல்லையா? இங்கே என்ன நடக்கும்னு சொன்னால் மொத்தமாக லம்பா என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு அமௌண்ட்டை கொடுப்பாங்க. உதாரணமாக வந்து நான் ஐம்பது லட்சம் உங்களுக்கு தாரேன், அல்லது ஒரு எழுபது லட்சம் உங்களுக்கு தாரேன் என்று சொல்லி ஓனஸுக்கு வந்து எழுபது லட்சம் காசை கொடுப்பாங்க. வாடகை என்ன கொடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா பல இடங்கள்ல வாடகை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து லம்பா ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்குறாங்களா இல்லையா, அந்த லம்பா அமௌண்ட் கொடுத்ததுனால என்ன செய்ய மாட்டாங்கன்னா இவங்க வாடகை கொடுக்க மாட்டாங்க.
அப்படி இல்லாட்டி சில பகுதிகளில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கண் துடைப்புக்காக வேண்டி ஒரு சின்ன ஒரு வாடகை எடுப்பாங்க. இப்போ உதாரணமாக ஐம்பதாயிரம் ரூபா பொறுமதியான வாடகைக்கு கொடுக்க வேண்டிய வீடாக இருந்தேன்னு சொன்னால் மாதம் மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபா கட்டுங்க, மாதம் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா கட்டுங்கன்னு சொல்லி ஃபார்மாலிட்டிக்கு ஒரு அமௌண்ட் வாங்கி எடுப்பாங்க. வாங்கி எடுத்துட்டு லம்பா இவங்க ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்கிறாங்களே, பெருசாக ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கிறதுனால ஐம்பது லட்சமோ எழுபது லட்சமோ ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கிறதுனால இதுக்கு வந்து வாடகை கொடுக்க மாட்டாங்க. அல்லது அந்த வீட்டுக்கு பொறுமதியான வாடகையை சரியான வாடகை தொகையை வந்து கொடுக்க மாட்டாங்க. இது மார்க் அடிப்படையில் இதுதான் வந்து பத்தன்னு சொல்றது. இது மார்க் அடிப்படையில் கூடுமான்னு சொல்லி பார்த்தா இது நிச்சயமாக இதுல வந்து வட்டி சம்பந்தப்படுது. எப்படி வட்டி சம்பந்தப்படுதுன்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு தொகை மொத்தமாக கொடுத்ததுனால அந்த வீட்டை வந்து நீங்க பயன்படுத்திட்டு அந்த வீட்டை நீங்க பயன்படுத்திட்டு அந்த வீட்டுக்கு கூலி கொடுக்காம இருக்கிறீங்க. ஏன் கூலி கொடுக்காம இருக்கிறீங்கன்னு சொன்னா, நாங்க பெருசா ஒரு தொகை கொடுத்துட்டோம், பெருசா ஒரு தொகை கொடுத்துருக்கிறதுனால எக்ரிமெண்ட் போடுவாங்க, நாங்க வந்து அஞ்சு வருஷத்துக்கு என்ன செய்வோம், இந்த வீட்டில் இருப்போம், பத்து வருஷத்துக்கு இந்த வீட்டில் இருப்போம். திரும்பி போகும்போது நீங்க எந்த தொகையை கொடுத்தீங்களோ அந்த தொகையை அப்படியே ரிட்டனும் எடுத்துக்கொள்வாங்க. ஒரு உதாரணமாக ஒரு கோடி கொடுத்துருப்பீங்க அல்லது ஐம்பது லட்சம் கொடுத்துருப்பீங்க, அஞ்சு வருஷம் இந்த வீட்டில் இருப்பீங்க, வாடகையும் கொடுக்க மாட்டீங்க, அல்லது ஒரு ஃபார்மேட்டுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வாடகை கொடுப்பீங்க. கொடுத்துட்டு அஞ்சு வருஷம் முடிஞ்சு நீங்கள் திரும்பி போகும்போது எந்த அமௌண்ட்டை கொடுத்தீங்களோ அந்த அமௌண்ட்டை அப்படியே திருப்பியும் எடுப்பீங்க. அப்போ இது வந்து தெளிவான வட்டி. ஏன் வட்டி? நீங்கள் ஒரு அமௌண்ட்டு கொடுத்ததுனால வீட்டை பயன்படுத்திட்டு அதுக்குரிய வாடகையை வந்து நீங்கள் கொடுக்காம இருக்கிறீங்க. வாடகை கொடுக்காம இருக்கிறதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க வந்து அங்க ஒரு பெரிய தொகையை ஆல்ரெடி கொடுத்ததுனால நான் மூணு வருஷத்துக்கு இங்க இருப்பேன், அஞ்சு வருஷத்துக்கு நான் இங்க இருப்பேன், அதுக்குரிய அக்யூரேட்டா சரியா எவ்வளோ அந்த வீட்டுக்கு வாடகை பொறுமதியோ அந்த வாடகை பொறுமதியை நான் கொடுக்க மாட்டேன் என்று கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இருக்கிறீங்களே, இது வந்து தெளிவான வட்டி. நீங்க அமௌண்ட் பெருசா கொடுத்ததுனால இங்க வந்து நான் காசு கொடுக்க மாட்டேன், அதுக்குரிய சரியான வாடகை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி என்ன செய்றீங்க, அந்த தொகையை கொடுக்காம இருக்கிறது வந்து தெளிவான வட்டின்றதை என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். எனவே கொழும்பு பகுதிகளில் கூடுதலாக நீங்கள் விளம்பரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, வீடு வந்து வாடகைக்கு எடுக்கிறதுக்குன்னு சொல்லி விளம்பரங்கள் எல்லாம் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே இந்த கூடுதலாக இந்த லீசிங் மெத்தட், இந்த பத்த மெத்தட் தான் வந்து என்ன செய்யும், கொழும்பு பகுதிகளில் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அது லம்ப் ஒரு அமௌண்ட் எடுத்து அவங்க அதை வந்து பேங்க்கில் போட்டு ஒன்று வட்டி எடுப்பாங்க. ஒரு ஒரு கோடி கிடச்சிதுன்னு வைங்களே, ஒரு கோடியை கொண்டு போய் பேங்க்கில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களுக்கு வட்டி கிடைக்கும், அதுவே ஒரு வருமானமாக போகும். அப்படி இல்லாட்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த தொகையை கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னா அவங்க ஒரு பிஸ்னஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பிஸ்னஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதிலிருந்து அவங்க பிஸ்னஸ் பண்ணி வருமானம் பார்த்து என்ன செய்வாங்க, அவங்க வந்து வருமானத்தை எடுத்துக்கொள்வாங்க. இவங்க அந்த அமௌண்ட்டை கொடுத்ததுனால இவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னா கூலி கொடுக்க மாட்டாங்க.
அப்போ இந்த மெத்தட் தான் இன்றைக்கு பரவலாக கொழும்புல அதிகமாக இருந்தாலும் மற்ற மற்ற பகுதிகளிலையும் இருக்குது. இந்தியாலையும் வந்து ஒத்தின்ற மெத்தடில் என்ன செய்கிறாங்க, இந்த நடைமுறையை தான் ஃபாலோ பண்ணி வராங்க. எனவே இது மார்க் அடிப்படையில் தவறு, தெளிவான வட்டி. எனவே வட்டி விஷயத்தில் வந்து நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். வட்டிக்கு எந்தவித தொடர்பும் இல்லாமல் சம்பந்தப்படாமல் நம்ம இருக்கணும். ஏன்னா வாடகை கொடுக்கறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொழும்புகளை பொறுத்த மட்டும் இப்போ தமிழ்நாட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை போன்ற பகுதிகளில் வாடகை அதிகமாக தான் இருக்கும். சின்ன ஒரு வீடாக இருந்தாலும் இருபத்தாயிரம் முப்பாயிரம் முப்பதாயிரம் வாடகைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வாடகை கொடுக்காம இருக்கிறதுக்காக இந்த மெத்தட் என்ன செய்கிறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. அதை விட இந்த உலகத்தில் படுற கஷ்டத்தை விட நமக்கு மறுமை வாழ்க்கை தான் சிறந்தது, மறுமை வாழ்க்கை தான் நமக்கு முக்கியமானது. வட்டியை கொடுத்து அல்லது வட்டியை வாங்கி நம்ம வந்து நிரந்தர நரகத்துக்கு போகக்கூடிய ஆட்களாக நாங்கள் மாறாமல் இஸ்லாம் சொன்ன பிரகாரம் எங்களுடைய அத்தனை விஷயங்களையும் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த தகவலையும் அந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறேன்.